வீடு கட்டுறதுக்கு ஆயத்தம் ஆயிட்டீங்க. வீடு கட்டுறதுக்கு பிளானிங்ல என்னென்னலாம் முக்கியமா பார்க்கணும், இதெல்லாம் பார்த்தாதான் நம்ம ப்ராப்பரா கொண்டு போக முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கான வீடியோ இதுதாங்க. நான் உங்க engineer Karthik, Ritvikasri construction promoters YouTube சேனல்ல இருந்து. plan அப்ரூவல் வாங்கியிருப்பீங்க. plan அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பிளான் அப்ரூவலுக்கும் நம்ம ஒர்க்கிங் drawing க்கும் வித்தியாசம் நிறையா இருக்கும். பிளான் ரூம்ல வந்து ரூம் சைஸ் வந்து என்னென்ன சைஸ் நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க, அதாவது நம்ம ஒரு 40க்கு 30 பிளாட் இருக்கு. 40க்கு 30 பிளாட்ல என்ன பண்ண முடியும்? ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு 2 பெட்ரூம் பண்ணி ஒரு போர்ட்டிகோ ஒண்ணு பண்ணலாம். அதான் பண்ண முடியும். அதுக்கு மேல நீங்க எதுவும் பண்ண முடியாது. இதுக்கான சூட்டபிள் வந்து அதோட ரூம் சைஸ் ஒரு 10க்கு 10 தான் வைக்க முடியும். இதே எனக்கு ரூம் வந்து ரொம்ப பெருசா வேணும், ஒரு 10க்கு 12, ஒரு 10க்கு 14, 14க்கு 16, அந்த மாதிரி நீங்க பெட்ரூம் நீங்க வந்து கால்குலேட் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்தீங்கன்னா நீங்க வந்து ரூம் வந்து இந்த சைஸ் தான் எனக்கு இருக்கணும், இந்த பொருள் நான் வைக்கணும், அதாவது எனக்கு இந்த வீட்டுல வந்து எனக்கு டைனிங்க்குன்னு தனியா ஒரு இடம் வேணும் அப்படிங்கிறத கான்செப்ட் பண்ணி நீங்க கொண்டு போனீங்கன்னா ரூமோட சைஸ் ஒரு ஒரு ரூமுக்கும் என்னென்ன சைஸ் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது போர்ட்டிகோ. போர்ட்டிகோ பாத்தீங்கன்னா நிறைய பேர் நான் வந்து இப்போதைக்கு போர்ட்டிகோ வந்து ஒரு 8க்கு 8 இருந்தா போதும், 8க்கு 10 இருந்தா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்ல பிளானிங் பண்ணி பண்ணிடுறீங்க. நாளைக்கு ஃபியூச்சர்ல ஒரு இன்னோவா கார் வாங்குறோம், ஒரு 7 சீட்டர் கார் நம்ம கொண்டு வந்து நிறுத்தும் போது உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும். அந்த டைம்ல நீங்க வந்து காம்பவுண்டை வந்து நம்ம வெளில கொண்டு வரணும், இடம் இருந்தா கொண்டு வர போறோம், இல்லைன்னா அதுக்காக கேட்டை வந்து நம்ம டிசைனிங்காக மாத்துவோம். அப்படி மாத்தாடியே நீங்க ப்ரிப்பேர் பிளானிங்கா நீங்க போட்டியோட சைஸுமே நீங்க எக்ஸ்டென்ஷனா பெரிய சைஸ் கார் நிறுத்தினா எப்படி நிறுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு தகுந்தாப்புல ஒரு கார் பார்க்கிங்குமே நீங்க ப்ராப்பரா plan பண்ணி நீங்க வந்து செக் பண்ணிக்கணும். மூணாவது, நீங்க வந்து ஃபியூச்சர்ல நான் இப்போதைக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் நான் கட்டுறேன், கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் நான் ஃபியூச்சர்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொண்டு போக போறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்கணும். ஆக்சுவலா அந்த மைண்ட் செட் இல்ல நான் இதை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரே நிறுத்த போறேங்கிற மைண்ட் செட்ல யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்துல ஃபியூச்சருக்கு தகுந்தாப்புல நீங்க ஃபூட்டிங் காலமானது ப்ராப்பரா பண்ணிருக்கணும். அதாவது இத்தனை அடிக்கு நான் பேஸ் கொண்டு போறேன், இவ்வளவு ஃபியூச்சர்ல நான் ஒரு 3 மாடி 4 மாடி வரைக்கும் கொண்டு போறேன், இந்த ஏரியாவுக்கு ஒரு 4 மாடி வரைக்கும் எனக்கு அப்ரூவல் இருக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிட்டீங்கன்னா நீங்க 4 மாடிக்கான ஃபூட்டிங்க நீங்க ஸ்டார்டிங்லேயே இன்பில்டா நீங்க கொண்டு வந்துடணும். அது பார்த்தீங்கன்னா ஸ்லாபோட எக்ஸ்டென்ஷன், அதாவது ஸ்லாப் நான் வந்து இப்போதைக்கு ஒரு இருக்கிற சைஸ்க்காக நான் ஸ்லாப் போட்டேன், ஆனா பால்கனி வந்து எனக்கு பத்தாது, முன்னாடி தான் இடம் இருக்கு, நான் ஒரு 4 அடி எனக்கு முன்னாடி இடம் இருக்கு, ஒரு 2 அடி எனக்கு இடம் இருக்கு அப்படின்னா நான் அப்புறம் ஸ்லாபை வந்து நான் எக்ஸ்டென்ஷன் பண்றேன் அப்படின்னு நீங்க ஃபியூச்சர்ல ஒரு ராடு இன்சர்ட் பண்ணி, கெமிக்கல் ராடு இன்சர்ட் பண்ணி நீங்க ஸ்லாபை எக்ஸ்டென்ஷன் பண்றீங்கன்னு வைங்களேன், அதோட ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு லோட் ஃபேக்டர்ல அஃபெக்ட் ஆகும். அப்படிங்கிற பட்சத்துல அந்த ஸ்லாப் வந்து உங்களுக்கு கேண்டிலிவர்ல எவ்வளவு தூரம் அஃபெக்ட் ஆகுதுங்கிறத அந்த லோட் கால்குலேஷன்ல பார்க்காம நீங்க பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா உங்களோட building ஓட ஸ்டெபிலிட்டி குறையும். ஸ்டார் கேஸ் வந்து ஸ்டார் கேஸ்க்கு 150 ஸ்கொயர் ஃபீட் வருதுன்னா நம்ம வந்து நாளைக்கு நான் ஃபியூச்சர்ல இப்ப நான் இப்ப இருக்க கட்டியிருக்க வீடு எனக்கு டூப்ளெக்ஸ் மாடல் நான் கட்டியிருக்கேன், ஃபியூச்சர்ல நான் ஒரு செகண்ட் ஃப்ளோரோ தேர்ட் ஃப்ளோர் நான் ரெண்ட் பர்பஸ் கூட போறேன், அப்ப எனக்கு வெளியிலயும் ஒரு படிக்கட்டு வேணும் அப்படின்னு நம்ம என்ன டிசைன்ல பண்ண போறீங்க, டாக்லெட்டா இல்ல வந்து ஸ்பைரலா, என்ன மாதிரி படிக்கட்டு நான் போட போறேன், ஒரு ஸ்லோப்ல என்ன டிசைன்ல ஆர்சிசில பண்ண போறீங்களா, எம்எஸ்ல பண்ண போறீங்களா, இதெல்லாம் நீங்க முன்னாடியே plan பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்க பண்ணணும். அதே மாதிரி நீங்க ரூஃபோட ஹைட் எக்ஸ்டென்ஷன் பண்ணும்போது இப்ப நார்மலா 10 அடி ரூஃப் ஹைட்டு, நான் ஒரு 11 அடி போறேன், 12 அடி நான் ஒரு ரூஃப் ஹைட்டு போறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா அதோட ஸ்டார்கேஸோட ஸ்டெப்ஸ்ல வரும் இன்க்ரீஸ் ஆகும். அதை ப்ராப்பரா நீங்க செக் பண்ணிட்டு ஸ்டார்கேஸ்க்கு டிசைன் பண்ணி பண்ணணுங்க. ஸ்லாப்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாது. சங்கன் ஸ்லாப்னா என்னன்னா, நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நான் டாய்லெட் பண்ணியிருக்கோம், அந்த டாய்லெட் வந்து இப்போ ரூஃப் ஸ்லாப் வந்து ஒரே லெவலா தான் இருக்கும். இதே நீங்க வந்து சங்கன் ஸ்லாப் போட்டீங்கன்னா டாய்லெட் வர இடத்துல கொஞ்சம் டவுனா இருக்கும், ஒரு 6 இன்ச்சு டவுனா இருக்கும். 6 இன்ச்சு டவுன் வந்து இப்போ எதுக்குன்னா நமக்கு வந்து நாளைக்கு பாத்ரூம் யூஸ் பண்ற தண்ணியானது உங்களுக்கு கீழே ஃப்ளோர் டிராப் வைக்கிறது வந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே நீங்க சங்கன் பண்ணாம நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பண்ணும்போது ஸ்லாப் எல்லாம் பிளேனா நான் போட்டுட்டேன், நாளைக்கு நான் டாய்லெட் ஒன்று வைக்கணும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்க வந்து நார்மல் ஃப்ளோர்ல இருந்து ஒரு அரை அடியோ இல்ல ஒரு அடியோ ஏத்தி அதுக்கப்புறம் தான் டாய்லெட் ஃப்ளோரிங் பண்ணணும். அந்த டாய்லெட்டோட தண்ணி வெளில வராம இருக்கிறதுக்கு வெளில ஒரு ஸ்கிட்டிங்கும் பண்ணணும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு நார்மல் ரூஃப் லெவல்ல இருந்து ஒரு 6 அடி உங்களுக்கு ஹைட்டா இருக்கும் பாத்ரூமோட சைஸ். அதனால முன்னாடியே ப்ரீ பிளானிங்கா எந்த இடத்துல டாய்லெட் வருது, இப்ப டாய்லெட் நான் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல டாய்லெட் வச்சிருக்கேன், அதுக்கு மேலேயே எனக்கு இன்னொரு டாய்லெட் வரணும் அப்படின்னா டாய்லெட் லெவல்ல நீங்க சங்கன் ஸ்லாப் போட்டு முன்னாடியே ப்ரீ பிளானிங்கா பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்க எலிவேஷன் வந்து முன்னாடியே plan பண்ணிக்கணும். எலிவேஷன் நீங்க முன்னாடியே plan பண்ணாத பட்சத்துல நாளைக்கு இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஒரு பில்டிங்கே ஸ்ட்ரக்சரல் கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் எல்லாமே கொண்டு போய் நிறுத்திட்டு இந்த பில்டிங்க்கு அப்பியரன்ஸ் வந்தாப்புல எனக்கு எலிவேஷன் போட்டு கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் இன்னமும் கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி கேட்காதீங்க. ஆக்சுவலா நீங்க building ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னாவே அதுக்கான எலிவேஷன் ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணி அந்த எலிவேஷன் தகுந்தாப்புல நீங்க ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கும் நீங்க plan பண்ணி ஸ்ட்ரக்சரல் டிசைனும் வாங்கி அதுக்காக கொண்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு ஃபியூச்சர்ல உங்களுக்கு பில்டிங்கோட ஸ்டெபிலிட்டி எந்த விதத்திலையும் குறையாது. இதே நீங்க இருக்கிறதுக்காக நான் எலிவேஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கிற எலிவேஷன் அந்த இதுல வராது. நாளைக்கு நீங்க ரூப் ஸ்லாப் எக்ஸ்டென்ஷன் பண்ணணும், ஒரு கல் ஒட்டி வெளில இழுக்கணும், டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணணும், ஒரு விண்டோ மாத்தணும் அப்படின்னா அதோட building ஸ்டெபிலிட்டியும் வித்தியாசப்படும். அதனால நீங்க எலிவேஷன் ஒர்க்கை பொறுத்தளவுக்கு முன்னாடியே ப்ரீ பிளானிங் பண்ணிருங்க. இந்த 7 பாயிண்ட்டையும் நீங்க முன்னாடியே செக் பண்ணிட்டு நீங்க பண்ணும்போது உங்களுக்கு building வந்து ஸ்டேபிளா இருக்குங்க, எந்த விதத்துலையும் மாறுபடாது. ஏன்னா இது மாதிரி பயனுள்ள தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.